அடேங்கப்பா, pushpa 2 சாட்டிலைட் உரிமை இவ்வளவு ரூபாயா? மாஸ் காண்பிக்குதே படம். alluarjun நடிப்பில் சுகுமார் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் pushpa 2. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை அந்த படம் ஏற்படுத்தி இருக்கிறது. pushpa 1 போலவே pushpa படத்தின் இரண்டாம் பாகமும் ஹிட் அடிக்கும் என்று அல்லுவின் ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். படமானது ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகவிருக்கிறது. இந்த சூழலில் pushpa 2 படத்தின் சாட்டிலைட் உரிமை குறித்த தகவல் வெளியாகி ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் alluarjun. அந்த திரையுலகில் அவர் ஃபேமஸாக இருந்தாலும் இந்திய அளவில் பெரிதாக கவனம் ஈர்க்காமல் இருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் சுகுமார் இயக்கத்தில் pushpa படத்தில் நடித்தார். அந்த படம் பான் இந்தியா அளவில் வெளியாகி சுமார் 500 கோடி ரூபாய் வரை இந்தியா முழுவதும் வசூல் செய்தது. இதன் காரணமாக அவர் பான் இந்தியா ஸ்டாராக இப்போது அறியப்படுவது குறிப்பிடத்தக்கது. முதல் பாகத்தின் பிரம்மாண்டமான வெற்றியை அடுத்து படத்தின் இரண்டாவது பாகம் குறித்த அறிவிப்பு வெளியானது. அதன்படி படத்தின் ஷூட்டிங்கும் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் மும்முரமாக நடந்தது. கடந்த வருடம் படத்திலிருந்து கிளிம்ஸ் காட்சிகள் வெளியாகின. அதில் இரவில் alluarjun வருவது போன்றும் அவரது வருகையை மக்கள் கொண்டாடுவது போன்றும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அதனை பார்த்த ரசிகர்கள் கண்டிப்பாக இந்த படம் மெகா ஹிட் அடிக்கும் என்று உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கின்றனர். கிளிம்ஸை பார்த்த ரசிகர்கள் படம் எப்போது ரிலீஸ் ஆகும் என்ற ஆவலோடு காத்திருந்தனர். அவர்களுக்கு ஸ்வீட் செய்தியாக படமானது சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. pushpa 2 ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகவிருப்பதாலும் அந்த படத்தின் மீது ரசிகர்களுக்கு எக்கச்சக்க எதிர்பார்ப்பு இருப்பதாலும் பிற படங்களின் ரிலீஸ்கள் தள்ளி போயிருப்பதாகவும் கூறப்படுகிறது. சூழல் இப்படி இருக்க கடந்த மாதம் அல்லு அர்ஜுனின் பிறந்த நாளை முன்னிட்டு படத்தின் டீசர் வெளியிடப்பட்டது. அது மிகப்பெரிய வரவேற்பை ரசிகர்களிடம் பெற்றது. அதனையடுத்து படத்திலிருந்து மொத்தம் இதுவரை 2 பாடல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்திருக்கின்றன. இதன் காரணமாக அல்லு அர்ஜுனின் ரசிகர்கள் ஹாப்பி மோடில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் pushpa 2 படம் பற்றிய புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி படத்தின் சாட்டிலைட் உரிமை மட்டும் மொத்தம் 130 கோடி ரூபாய்க்கு விற்றிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே படத்தின் OTT உரிமை 250 கோடி ரூபாய்க்கு விற்றிருப்பதாக ஒரு தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது. இவை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் OTT satellite உரிமையிலேயே படம் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் வரை அள்ளி இருக்கிறது. இது ரசிகர்கள் ஆச்சரியத்துடன் பேசி வருகின்றனர்.